தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நவம்பர் இருபத்தி ரெண்டு சனிக்கிழமை காலை ஆறு முப்பது மணிக்கு சரியாக இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பார்க்கலாம். இந்த அறிக்கையில் நம்ம பார்க்க போகிறது தமிழகம் மற்றும் புதுவையில் நாம் எதிர்பார்த்தது போல தமிழ அதாவது தமிழகம் ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைப்பொழிவு அடுத்தடுத்த மணி நேரங்களில் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலைன்னு சொல்லலாம். நேற்றைக்கு முன்தினம் நாகப்பட்டினம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள டெல்டா மாவட்டத்தில் தொடங்கின மழைப்பொழிவு, கடலோரத்தில் தொடங்கின மழைப்பொழிவு நேற்றைக்கு நாள் அறிக்கை வழங்க இயலவில்லைனாலும் அடுத்தடுத்த மணி நேரங்களில் நமக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழகத்திலையும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில் நேற்றைக்கு பரவலான தமிழகத்தில் மழைப்பொழிவை கொடுத்துள்ளதுன்னு சொல்லலாம். இது அப்படியே எங்கே கிருஷ்ணகிரி, தருமபுரி போன்ற மாவட்டங்களில் லேசான ஒரு மழைப்பொழிவு ஓரிரு இடங்களில் அமையப்பெற்று அப்படியே தெற்கு நோக்கி வர வர மழைப்பொழிவின் தீவிரங்கள் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அதிக அதிகப்படியான ஒரு தீவிரமும் மேற்கு மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலாக ஆங்காங்கே தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களில் குறிப்பாக வந்து எதிர்பார்க்கப்பட்ட தென் மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதல் மழைப்பொழிவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்ன அடிப்படையில் நேற்றைக்கு நல்ல பரவலான மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. நேற்றைக்கு எனக்கு அதாவது இப்போ கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் நேற்று அதிகபட்ச மழைப்பொழிவாக கன்னியாகுமரியின் மயிலாடி பகுதிகள் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவை கொடுத்துள்ளது. இது வந்து இப்போ இருக்கிற ஒரு காலையில் அப்டேட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறத அதுக்காக நான் ஒரு இது மட்டும் சொல்லியிருக்கேன். இந்த மழைப்பொழிவின் பதிவுகள் வந்து நம்ம வந்து மதிய அறிக்கையை கொடுக்கும் பொழுது நம்ம வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். நேற்றைக்கு என்னால் அறிக்கை வழங்க இயலவில்லைனாலும் நம்ம என்ன சொன்னோமோ அப்படின்ற மாதிரி அதன் அடிப்படையில் தான் சென்ற செல்லக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. இப்போ மழைப்பொழிவு எங்கே அமைய பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்க்கும்பொழுது தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில், அதாவது தென் டெல்டாவின் தெற்கு பகுதியான கோடியக்கரை முனைப்பகுதிகளில் வரக்கூடிய மணி நேரங்களில் அதாவது மழைப்பொழிவு இந்த அப்டேட்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த வேலையிலே கொடுக்கும். அதே போல் உள் மாவட்டங்களில் பரவலான பகுதியில் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழைப்பொழிவு சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் சரி, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் சற்று அதேமாரி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளிலையும் சென்று மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இன்றும் இன்னும் பார்த்திங்கன்னா பிற இடங்களில் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மீண்டும் வெப்பம் உயர்வுக்கு பிறகு மழைப்பொழிவு ஆங்காங்கே படிப்படியாக தீவிரமடைய தொடங்கும். இந்த மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கப்பட்டது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தேதி காலகட்டங்கள் வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்க்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. தற்பொழுது இலங்கைக்கு தென் மேற்கு புறமாக இருக்கக்கூடிய, அதாவது குமரிக்கடலை ஒட்டிய பகுதிகள் முதல் இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய வரைக்குமே, அதாவது இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடியது வளிமண்டல சுழற்சியாகவும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலைன்னு சொல்லலாம். அது வந்து நேற்றைக்கே அறிவித்திருப்பார்கள். அவர்கள் வந்து குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை என்ற நிலையை நம்ம அடைய போதுன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதனை அதே போல் இது அடைய பெற்று தற்பொழுது இது சுழற்சியாக நிலவக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கிழக்கு காற்றின் ஈர்ப்பின் காரணமாகவும் தென் அதாவது தெற்கு நீராவி காற்று இந்த குறைந்த காற்றழுத்தத்தின் தாழ்வு நிலையே அந்த இருகாற்று அதாவது சுழற்சிகளாக இருக்கக்கூடிய இந்த நிகழ்விற்கு வருது. எங்கே வருது அப்படின்னா தற்பொழுதுக்கு வரைக்குமே அது வட இலங்கையை ஒட்டி கொண்டு அப்படியே தென் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகள் வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு காற்றின் ஈர்ப்பும் கிழக்கு காற்றின் ஈர்ப்புகள் அதிகமாக கிடைக்கப்பெறுகின்ற ஒரு காரணத்தால் இப்போ நமக்கு வந்து மழைப்பொழிவை வந்து ஆங்காங்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. இந்த மழைப்பொழிவு இன்னும் எத்தனை நாட்களுக்கு தொடரப்போகுது அப்படின்னா நாம் எதிர்பார்த்தது இருபத்தி மூன்று தேதிகள் வரைக்கும் அப்படின்றது இன்னும் இந்த தீவிரம் இந்த நிகழ்வு வந்து தீவிரமடைவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது இது இலங்கைக்கு தெற்கு புறமாக அது வந்து பார்த்திங்கன்னா வெப்ப நீரோட்டம் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதால அந்த இடத்துல நிகழ்வு வந்து தீவிரமடைவதற்கு ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. எந்த ஒரு இப்போ வரக்கூடிய நிகழ்வுகள் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் ஒரு தீவிரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருந்த ஒரு காலகட்டம் சொல்லலாம். இப்போ இது வந்து தீவிரம் அடையிறதுக்கான ரீசன் அப்படின்னும் போது இங்கே ஒரு வெப்ப நீரோட்டம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அங்கே வந்து தீவிரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு என்பது நம்ம அதை தீவிர நிகழ்வாக எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிகழ்வுன்னு சொல்லலாம். அந்த தாய்லாந்து வளைகுடா பகுதிகளிலிருந்து வரக்கூடிய அந்த ஒரு தீவிர நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நேற்றைக்கு, அதாவது அதற்கு முந்தைய காலகட்ட நேரங்கள்லேயே அது வந்து இறங்கிடுச்சு வளிமண்டலத்தில். இப்போ அது காற்றழுத்த தாழ்வு நிலை என்றது நம்ம இருபத்தி ரெண்டு தேதி காலகட்டங்களாக இருக்குது. தாழ்வு நிலை தாழ்வு பகுதியாக உருவாகிருக்குது அப்படின்ற மாதிரி ஏற்கனவே இருபத்தி ரெண்டாம் தேதி உருவாகும் என்று சொல்லியிருந்தார்கள். அதே மேலே உருவாயிடுச்சுன்னு ஒரு நியூஸும் வரும். இது வந்து இப்போ அங்கே சுழன்று கொண்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம இந்த இதுக்கு வந்துருவோம். இலங்கைக்கு இந்த இடத்துல நி சுழலக்கூடிய இந்த நிகழ்வு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சற்று தீவிரம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும் இருபத்தி நான்கு தேதி காலகட்டங்கள் வரைக்கும் இந்த நிகழ்வு தீவிரமடைகிற ஒரு காரணத்தால் கிழக்கு காற்றின் வலுவாக இருக்க பெறும் காரணம் இருக்கும். அப்போ இருபத்தி நான்கு தேதி காலகட்டங்கள் கடந்து இருபத்தி ஐந்தாம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஒரு சில இடங்களில் ஒரு மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாகவும் தெரிகிறது. இலங்கைக்கு தெற்கு புறமாக நீடிக்கக்கூடிய இந்த நிகழ்வு தான் நமக்கு இப்போ மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கிழக்கு காற்றின் அலைவுகள் கொண்டு வந்து நமக்கு மழைப்பொழிவை விட்டு விட்டு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை கொடுக்கும் நிலையில் மாலை வேளையில் சற்று தீவிரமாக ஆங்காங்கேயும் மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கிறது. இது அப்படியே வடகடலோரம் முதல் தென் மாவட்டங்கள் வரைக்குமே மழைப்பொழிவை ஆங்காங்கே தீவிரப்படுத்தியிருக்கும். இருபத்தி நான்கு இருபத்தைந்து தேதி காலகட்டங்களில் தென் மாவட்டங்களில் இருபத்தைந்து தேதி வரைக்குமே தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இருபத்தி நான்கு வரைக்குமே தமிழகத்தின் மாவட்டத்தின் பிற பகுதிகளிலையும் சில இடங்களில் மழைப்பொழிவு அமைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிகழ்வு சற்று இன்னும் கூடுதல் தீவிரமாக கூட தாழ்வு மண்டலம் வரைக்குமே அமையும். ஆனால் வந்து மழைப்பொழிவு எங்கே அப்படின் பொழுது தீவிரமாக இருக்கும் பொழுது அது லட்சத்தீவு மா ஒட்டிய பகுதிகள் சென்று தீவிரமடைவதற்கான ஒரு வாய்ப்பும் சாத்தியக்கூறுகள் தென்படுகிறது. இது இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அடுத்து தீவிர நிகழ்வானது சென்யார் என பெயரிடப்படும் புயலானது தமிழக கரை நோக்கி வருகிறதா ஆந்திரா நோக்கியா அப்படின்ற மாதிரி பல குழப்பங்களுக்கு இடையே செல்லக்கூடிய ஒரு தருணம்னு சொல்லலாம். ஏன்னா உயரழுத்தங்கள் வந்து அதற்கு ஏற்றாற் போல் அது நம்ம மத்திய இந்திய தரைப்பகுதியில் இருக்கும் பொழுது அது தள்ளப்படும் நிகழ்வாக இருக்கும். ஆனால் இப்போ இப்போ வந்து கணினி சார்ந்த தரவுகள் என்பது காட்டக்கூடிய ஒரு அமைப்பு என்பது விசாகப்பட்டினம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ ஒடிஷா வரைக்கும் செல்லக்கூடிய ஒரு இது நிகழ்வாக இருந்துச்சு. நம்ம இது வந்து எதன் காரணமாக அப்படின்னா நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அதாவது நிகழ்வு ரொம்ப அதி தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் அது வடக்கு நோக்கி முன்னேற தான் பார்க்கும். அப்போது அந்த டைமில் உயரழுத்த காரணிகள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உயரழுத்த காரணிகளை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இந்த வெஸ்ட்லே ட்ரஃப் எனப்படும் அந்த ஒரு மேற்கு காற்று வந்து அதிவேக காற்றாக பயணிக்கக்கூடியது வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய அந்த காற்றும் பார்த்திங்கன்னா இப்போ தற்பொழுது அந்த டைமில் எங்கே இருக்கும் அப்படின்னா கோவா, மும்பைக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு ஜோனில் இருந்து அப்படியே இலை இமயமலையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு த தருணமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும், அதன் பிறகு இந்த வரக்கூடிய இப்போ இந்த தாய்லாந்து வளைகுடாவில் நிலவை பெற்று நிலவு பெற்று வரக்கூடிய அந்த தீவிர நிகழ்வு எப்படின்னா தாழ்வு நிலையாகவே வந்து தாழ்வு பகுதியாக வந்து உருவெடுத்து அங்கேயே சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ அதுதான் என்ன வருதுன்னா அங்கேருந்து நமக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, அந்த டிஸ்டன்ஸை கவர் பண்ணுறதுக்குள்ளே அது வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய வெப்பத்தை எடுத்துக்கிட்டு நல்ல தீவிரமட தீவிரமடையத்திற்கான சூழ்நிலை இருக்கும். அப்போது கூடுதல் தீவிர பரப்பாகவே அது வந்து பசிபிக் பெருங்கடலிருந்து வரக்கூடிய நிகழ்வாக இருக்கும் பொழுது கூடுதலாக தீவிரம் அடைவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்றது தான் இப்போ கணினி சார்ந்த தரவுகள் எடுத்து நமக்கு வந்து அதிதீவிர புயலாகவே அது உருவாவதற்கான ஒரு வாய்ப்பும் அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னு. இது வந்து எல்லாமே வந்து கணினி சார்ந்த தரவுகள் வந்து அப்பப்போ மாடுலேஷன் ஆகிறது தான். இப்போ ஒன்றும் இல்லை, குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு நிலை என்ற ஒரு இது இருக்கிறதே அது வந்து இன்னும் கூடுதலாக தாழ்வு மண்டலம் வரைக்குமே இங்கே குமரிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வு தீவிரமடைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி. அது போல தான் எந்த டைம்லேயும் அது வந்து மாறுபடும் கண்டிப்பாக. நாம் எதிர்பார்த்தது அந்த டைமில் சென்னை முதல் டெல்டா வரைக்கும் இடைப்பட்ட ஒரு ஜோனில் நமக்கு வந்து எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்ற மாதிரி. ஏன்னா இது வந்து தீவிரமடையாமல் ஒரு மார்ஜின் புயலாக அல்லது ஒரு தாழ்வு மண்டலம் என்ற நிலை அதற்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கும் பொழுது தான் அது வந்து நமக்கு தமிழக கரை வரைக்கும் வரத்துக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு. அது வந்து கிட்டத்தட்ட தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி வரைக்குமே வந்து அதுக்கப்புறம் தீவிரம் அடைஞ்சா அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது அது வடக்கு நோக்கி முன்னேற அந்த ஒரு முற்படும் பொழுது நமக்கு அந்த உயரழுத்தங்கள்லாம் தள்ளி நமக்கு தமிழகத்திற்கு வரக்கூடிய ஒரு சான்சஸாக இருக்கும். ஆனால் இது அங்கேயே தீவிரம் அடைகிறதால இன்னும் வந்து சற்று வடக்கு நோக்கி அப்படின்ற மாதிரி பயணிக்கக்கூடிய ஒரு இதாக காட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்மளுடைய இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து இன்னும் அந்த நிகழ்வு வந்து தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகளுக்கு வந்து சேரலை, அதாவது தெற்கு அந்தமான் கரை பகுதிகளுக்கு வந்து சேரலை. இன்னும் அந்த தாய்லாந்து வளைகுடா இடைப்பட்ட பகுதிகளில் தான் இருக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது. அது எந்த மாதிரி ஒரு இது அப்படின்றது அப்போது வந்து காலகட்டங்கள் தான் நிர்ணயிக்கணும். அந்த வானிலை காரணிகள் இன்னும் நமக்கு அதில் நாட்கள் இருக்கிறதுன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நமக்கு இப்போ நம்ம பேசக்கூடியது நமக்கு இப்போ மழைப்பொழிவு கொடுக்கக்கூடிய இந்த நிகழ்வு இன்னும் ஒரு மூன்று நாட்களுக்கு கண்டிப்பாக தென் மாவட்டங்களுக்கும் சரி, தென்மேற்கு பகுதிகளான பகுதிகளில் குறிப்பாக கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி போன்ற மாவட்டங்களிலும் சரி, தூத்துக்குடி மாவட்டங்கள், ராமநாதபுரம், இப்படி இன்னும் உள்புற மாவ மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள்லையும் சரி, டெல்டா மாவட்டங்களான நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், தஞ்சை, புதுக்கோட்டை, சிவகங்கையின் சில இடங்கள், புதுக்கோட்டை மாவட்டம் சில இடங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி உட்புற மாவட்டங்கள் எடுத்துக்கொண்டால் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான திண்டுக்கல், தேனி போன்ற மாவட்டங்கள்லையும் சரி, கோவை, கோயம்புத்தூர், ஈரோடு, நாமக்கல், சேலம், கரூர் இப்படி என பல்வேறு மாவட்டங்கள்லையும் இன்னும் மழைப்பொழிவு ஆங்காங்கே காத்திருக்கிறது சொல்லலாம். கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களிலும் சரி, பெரம்பலூர், அரியலூர் போன்ற மாவட்டங்கள் இதெல்லாம் சொல்லவே தேவையில்லை. க வடகடலோரம் மற்றும் கடலோரத்தை ஒட்டிய பகுதிகளான பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பும் அவ்வப்பொழுது. இப்படி ஒரு சூழ்நிலை தான் இன்று வரக்கூடிய அடுத்த ஒரு மூணு தினங்களுக்கும் மழைப்பொழிவு ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையப்பெறும். நாம் எதிர்பார்த்தது அடுத்து சென்யார் நிகழ்வு என்பது அந்த நிகழ்வை நம்ம வந்து க கண்காணித்து கொண்டே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். கண்டிப்பாக தமிழகத்திற்கு அது ஏறும் பட்சத்தில் நல்ல மழைப்பொழிவு தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனாலும் இப்பவும் சொல்கிறேன், அது வந்து ஒரு தெற்கு நீராவி கொள் காற்றை கொண்டு வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான். அதிதீவிரமாக இருக்கும்பொழுது அது வடக்கு நோக்கி முன்னேற தான் பார்க்கும் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். எது எப்படியோ நமக்கு அந்த மழையை காட்டிலும் இந்த மழை கொஞ்சம் சற்று நார்மலாக இருக்கும் அப்படின்றத எதிர்பார்த்தோம். இது தீவிர இது இங்கேயே குறைந்த காற்றழுத்த தாழ்வுநிலையை தாண்டி கொஞ்சம் போகிறதால இதுலேயே நமக்கு மழைப்பொழிவை கிடைக்கப்பெறும் வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி நான்கு தேதி காலகட்டங்கள் வரைக்குமே இருக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு நல்ல ஒரு கூடுதல் பரப்பில் மழைப்பொழிவு அமையப்பெறும் வாய்ப்பும் ஏற்பட்டு இருக்கிறதுன்னு சொல்லலாம். மழைப்பொழிவை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு இது ஒரு உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவாக அமையும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். வானிலையில் ஏதாவது ஒரு சிறு மாற்றங்கள் இருந்தாலும் உடனுக்குடன் அறிவிக்கின்றேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.